ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் ஆர் காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடிகையை பற்றி நான் ரொம்ப நாளாக வந்து போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அது வேற யாரும் கிடையாது, நம்ம ரித்திகா சிங். ஸோ இவங்களுடைய அந்த வளர்ச்சி, ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சியிலிருந்து இப்போ வந்து ஒரு மெகா சைஸ் வளர்ச்சியாக தான் வந்து நம்ம ரித்திகா சிங் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அது என்னன்றதை அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரித்திகா சிங் வந்து ஒரு குத்துச்சண்டை வீராங்கனை இல்லையா? ஸோ அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இவர் வந்து அந்த விளையாட்டில் வாங்கின அந்த பிரபலத்தின் மூலமாக திரைப்படங்களில் ஒரு சில மாடலிங்கில் முதல்ல ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்து மூவிஸில் வந்து இவருக்கு வாய்ப்புகள் வந்து வர ஆரம்பிச்சது. ஸோ சின்ன வயசுலேருந்தே வந்து அந்த குத்துச்சண்டையில் வந்து ரொம்ப ஆர்வம் கொண்டு அதில் தான் போய் ஜாயின் பண்ணார் நம்ம ரித்திகா சிங். ஸோ நடிகை ரித்திகா சிங் இப்போ தமிழ் மட்டும் இல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு படத்துல வந்து நடிச்சிட்டு வராரு. இவருக்கு கிடைக்கிறது என்னவோ ஐட்டம் மாதிரியான ரோல் தான். பட் இருந்தாலும் எதையுமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஹிந்தியில் ஒரு குழந்தை நட்சத்திரமாக தான் இவர் வந்து அறிமுகமானார் சினிமா துறைக்கு. ஸோ தமிழை பொறுத்தவரை இவர் சுதா கொங்கரா அந்த அவருடைய இயக்கத்தில் வெளியான மாதவனுடன் சேர்ந்து இறுதி சுற்று அப்படின்ற படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் அவருக்கு வந்து கிடைச்சது. ஸோ இந்த படத்தில் அவருக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஹைப் அப்படின்னு தான் கிடைச்சது. அவர் வந்து நடிகைக்கான ஹைப் அப்படின்னு கிடையாது, ஒரு ஆக்டிங்கான ஹைப் வந்து நடிகை ரித்திகா சிங் வந்து கிடைச்சது. ஸோ சூப்பராக வந்து அந்த குத்துச்சண்டை வீராங்கனையான நிஜ லைஃப்லேயே அப்படியே வந்து வாழ்ந்திருக்காங்க. நடிப்பு வந்து சுத்தமாக தெரியவே இல்லை, அவ்வளோ சூப்பராக தத்ரூபமாக இயல்பாக அந்த கேரக்டர் பண்ணியிருக்காங்கன்ட்டு தான் வந்து இவங்களை ஃபேமஸே பண்ணி விட்டாங்க. ஸோ அது வரைக்கும் நடிகை ரித்திகா சிங்க்கு பெருசாக சினிமா துறையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணம்லாம் இல்லை. இறுதிச் சுற்று வந்து குத்துச்சண்டை ரிலேட்டடான மூவி. ஸோ அந்த மூவியில் நம்ம இயல்பாக வந்து நடிச்சுட்டு போக போகிறோம் அப்படின்றதான் வந்து அவங்களுடைய எண்ணமாக இருந்துச்சு. இருந்தாலும் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்குமே அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு அவருடைய வீட்டு வாசல் தேடி போனாங்க, நிறைய படங்கள் வந்து நடிக்க சொல்லி. ஸோ அதன் மூலமாக ஒரு சில படங்களும் நடித்தாங்க. ஸோ அந்த இறுதி சுற்றுக்கு முன்னாடி வந்து அவங்களுடைய முன்னழகு வந்து இவ்வளோதான் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ வந்து அதை விட மூணு மடங்கு வந்து முன்னழகு முட்டிக்கிட்டு நிற்கிது. ஸோ அதையும் வந்து அவங்களுடைய அதுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த படங்கள் நடித்தார் இல்லையா? ஸோ அந்த படங்கள் வந்து பெருசாக அவருக்கு கை கொடுக்கல. அதுக்கப்புறம் அவர் வந்து சினிமாவில் ஜெயிக்கணும், நிறைய படங்கள் நடிக்கணும் அப்படின்ற ஆசை வரவே அட்ஜஸ்ட்மெண்ட் ஒரு பக்கம் இழுக்க என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணிட்டு இப்போ வந்து தன்னுடைய instagram பக்கத்தில் ஏகத்துக்கும் வந்து கவர்ச்சி ஃபோட்டோஸ். ஸோ நடிப்புன்னு அப்படின்னு வந்தாச்சு, ஹீரோயின் ஆக போகிறோம் அப்படின்னு வந்தாச்சு, இனிமேல் எல்லாத்தையும் காட்ட வேண்டியது அப்படின்றது தன்னுடைய முன்னழகை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணார். ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறப்போ முன்னழகு வந்து அபரிவிதமான வளர்ச்சி அந்த அடைஞ்சப்போ அதை வச்சே வந்து நம்ம விளம்பரம் தேடிக்கலாம் அப்படின்றதால அவருடைய போஸ்ட் எல்லாமே வந்து அவருடைய முன்னழகை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நடிகைக்கான ஒரு அங்கீகாரம் அவருக்கு வந்து கிடைச்சது. அப்போ அடுத்தடுத்த தமிழ் படங்கள் சில, தெலுங்கு படங்கள் சில, ஹிந்தி படத்தில் எல்லாத்துலேயும் வந்து ஐட்டம் சாங் ஆடுறதுக்கான வேலைகள் வந்து பார்த்துட்டு இருக்காரு. The king of Kotha அப்படின்ற படத்துல ஒரு முழு நேர ஒரு ஆண்டியான ஒரு ஐட்டம் டான்ஸ் வந்து ஆடி இருப்பாரு. அது வந்து பயங்கர மஜாவா இருக்கும் அந்த பாட்டு.
ஸோ சமீபத்தில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா ஃபோட்டோஸ்லையும் அவருடைய முன்னழகை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதை வந்து முக்கால்வாசி வந்து தன்னுடைய ரசிகர்கள் எதை விரும்புகிறாங்க அப்படின்றது, நம்ம ஃபேஸ் வந்து அந்த அளவுக்கு ஹீரோயின் ஆகக்கூடிய ஃபேஸ் இல்லை, இருந்தாலும் கவர்ச்சியாக இருக்கக்கூடிய ஃபேஸ் வந்து நம்மளுடைய பாகங்கள்ல இருக்குது. அந்த பாகங்களை வந்து வெளிச்சம் போட்டு காட்டும், ரசிகர்களுக்கு திருப்தி கொடுப்போம் அப்படின்ற வகையில தான் வந்து அந்த முன்னழகை வந்து எல்லா ஃபோட்டோஸ்லையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவார், எல்லா டான்ஸ்லையும் ஃபோக்கஸ் பண்ணுவார். ஸோ அந்த வகையில தான் இப்போ ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஃபோட்டோஸ்லையும் வந்து முன்னழகை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அவருடைய ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சியோட இப்போ வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியாக இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து எந்த நடிகையை பற்றி இந்த வீடியோ இதே மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.